முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ எடுத்த காரியம் வெற்றியில் முடியும் வரை முயற்சி செய். நம்ம சேனலில் ஒவ்வொரு சம்மருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான டாப்பிக்கில் வீடியோஸ் போடுறது வழக்கம். இப்போ சம்மர் கிட்ஸ் எல்லாருக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சம்மரில் நம்ம போட போகிற வீடியோவோட டாபிக் என்னென்னா பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் என்ன தான் தேட்டரில் நம்ம பார்த்துருந்தாலும் கிட்ஸ்க்கு வந்து கல்கி எழுதின பொன்னியின் செல்வனில் ஒவ்வொரு வரியும் வா விடாமல் வாசிக்கும் போது இருக்கிற ஆனந்தம் வந்து பேரானந்தம் தான். ஸோ கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கல்கி எழுதுகிற அந்த புக்கை வாங்கி வாசிக்க நேரம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ நிறைய ஆப் எல்லாமே இருக்குது, எதுவுமே கேட்க டைம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ நம்ம சேனலில் நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு வரியையும் விடாமல் எப்படி இருக்குது, கல்கி எப்படி எழுதியிருக்காரு, அமரர் கல்கியோட பொன்னியின் செல்வன் எப்படி இருக்குது அப்படிங்கிற வெர்ஷனை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஜூலையில் வந்து பிரிண்ட் போட்ட டென்த்து எடிசன் அந்த புக்கில் இருந்து நான் ரீட் பண்ணுறேன். ஸோ இந்த கதையை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம் கேட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து வீடியோஸில் இருக்கும், ஷார்ட்ஸில் வராது. வீடியோஸில் வந்து ஒவ்வொரு எபிசோடுமே வருது. ஒவ்வொரு பார்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா ஐம்பத்தேழு ஐம்பத்தாறு எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ மொத்தம் அஞ்சு பாகம் இருக்குது. ஃபஸ்ட்டு பாகத்துலேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஸ்டோரியை எவ்வளோ சீக்கிரமாக இந்த சம்மருக்குள்ளே முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுக்கிடுவோம். ஸோ கிட்ஸ்க்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். சம்மரில் அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கும்போது பொன்னியின் செல்வன் கதையை வந்து ஒவ்வொரு கேரக்டரும் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா படத்தில் காமிக்கும் போது கூட ஒரு சில கேரக்டர்ஸோட பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ புக்கை நம்ம ரீட் பண்ணும்போது வந்து எல்லா கேரக்டருக்கும் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, கல்கியோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து மெயின் வீடியோஸில் வந்து ஒவ்வொரு எபிசோட் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஃபஸ்ட் எபிசோட் மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோவை விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். பொன்னியின் செல்வன் கதை உங்களோட ஃபிங்கர் டிப்பில் இருக்கும். நன்றி, வணக்கம்.